நாம இப்போ கான் கல்விக் கழக பயிற்சியில இருக்கோம். பின்ன மண்டலத்துல எண்கோட்டு பயிற்சியில கான் கழகத்தினர் ஆரஞ்சு புள்ளியில இருந்து 3/4க்கு எண்கோட்டுல எப்படி போறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நாம என்ன செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இங்க ஒரு எண்கோடு இருக்கு. அந்த எண்கோட்டுல சுழியத்துல இருந்து 1 வரைக்கும் போட்டிருக்காங்க. நாம 3/4க்கு போக வேணும்னா முதல்ல இந்த எண்கோட்டுல சுழியத்துல இருந்து 1 வரைக்கும் இருக்கிற இடைவெளிய 4 சமபாகங்களா பிரிக்கணும். இப்ப நானு 4 அப்படிங்கிற எண்ணை இங்க தட்டச்சு செய்யறேன். இது 4 சம பிரிவுகளா பிரிஞ்சிருச்சு. 1, 2, 3, 4. அதாவது இது ஒரு கால் பாகம், இது ஒரு கால் பாகம், அடுத்து இது ஒரு கால் பாகம், அடுத்து மற்றொரு கால் பாகம். நமக்கு வேண்டியது என்னன்னா 3/4 தான். அப்போ திரும்பவும் எண்ணுவோம். ஒரு கால் பாகம், மற்றொரு கால் பாகம், இது ரெண்டும் சேர்த்தா அரை பாகம். இதோட இன்னொரு கால் பாகத்தை சேர்த்தா நமக்கு 3/4 கிடைச்சிடும். நமக்கு இப்போ எண் கோட்டுல 3/4 கிடைச்சிடுச்சு.